வணக்க நண்பர்களே சார் இந்த ரோடு தாம்பரம் போவுங்களா வார்த்தை பாதியும் வறுமை மீதியுமாய் வந்து சேர்ந்த வார்த்தைகள் சட்டென என்னை திரும்பி பார்க்க வைத்தது கெச்சலான தேகம் உழைத்து உழைத்தே உள்ளே போன கண்கள் அடிப்பைப்புகளில் துவைத்து கட்டிய அழுக்கேறிய வேட்டி சட்டை கையில் ஒரு பிளாஸ்டிக் சகிதம் ஒரு பெரியவர் நின்றிருந்தார் மறுபடியும் ஒரு முறை கேட்டார் தம்பி இந்த ரோடு தாம்பரம் போவுங்களா ஐயா இது கோயம்பேடு ரோடு ரைட் சைடு போகுது பாருங்கள் அதான் கிண்டி தாம்பரம் ரோடு எதிர்த்தாப்பில் போய் நில்லுங்க தாம்பரம் பஸ் வரும் சரி தலையாட்டி விட்டு எதிர்புறம் ரோட்டில் நுழைந்து பஸ் ஸ்டாப்பில் நிற்காமல் கிண்டியை நோக்கி விறுவிறுவென நடக்க துவங்கினார் ஐயா அடுத்த பஸ் ஸ்டாப் ரொம்ப தூரம் இங்கேயே நில்லுங்க என நான் சொல்ல சொல்ல இல்லை தம்பி நான் நடந்தே போயிடுவேன் என வேகத்தை குறைக்காமல் அதே விறுவிறுப்பு நடையை தொடர்ந்தார் அட பெருசு சொன்னா கேட்குறாரு பாரு என சரித்து நின்ற என்னை என் மனசாட்சி மைக்ரோ நொடியில் வெளியே வந்து உலுக்கி அவர் வறுமையை மூளையில் உரைக்க வைத்தது குற்ற உணர்வுடன் அவரை துரைத்து பிடித்து பஸ் காசு தர பஸ்ல போங்க என்றேன் என்ன நினைத்தாரோ என்னவோ ஏமாத்திட்டாங்க தம்பி நல்லா ஏமாத்திட்டானுங்க அதான் நடந்தே ஊருக்கு போறேன் என்றார் யார் ஏமாத்தினாங்க எங்க தாமரம்பா உங்கள் ஊரு இல்ல தம்பி காஞ்சிபுரம் ஒரு நிமிடம் ஆடி போய் அதிர்ச்சி விலகாமல் கேட்டேன் இப்போ காஞ்சிபுரத்துக்காக நடந்து போகிறீங்க ஆமாம் தம்பி காஞ்சிபுரத்தில் ஒரு ஹோட்டலில் கிளினிக் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன் இங்கே வாயா எட்டாயிரம் ரூபா சம்பளம் நாங்க அதாங்க ஆறு நாளைக்கு முன்னாடி தெரிஞ்சவர் கொண்டாந்து இங்கே விட்டாரு ரோகிணி ராகிணி தேட்டரில் டியூட்டி போட்டாங்க போனப்புறம்தான் தெரிஞ்சது இருபத்தி நாலு மணி நேரம் வேலையாதுன்னு பதினெட்டு மணி நேரத்துக்கு மேலே நின்றுக்கிட்டே இருக்கணும் நைட்டு இரண்டாவது ஆட்டம் முடிஞ்ச உடனே ரெண்டு மணிக்கு மேலே தேட்டர் படிக்கட்டில் படுத்துக்கலாம் அஞ்சு மணிக்கு கிளினிக் ஆள் வந்ததும் மறுபடியும் வேலை ஆரம்பிச்சிடும் உடம்பு வலி முடியல தம்பி அப்படியே பிச்சு திங்குதுங்க ஒரு நாள் பூரா வேலை பார்க்க முடியல சார் டியூட்டி மாற்றி விட முடியுமான்னு கேட்டேன் வேலை கிடையாதே கிளம்புன்னுட்டாங்க அஞ்சு நாள் ஒழிச்ச காசையாவது கொடுங்கன்னு கேட்டால் போட்ட எல்லாம் சரியாக போச்சுன்னு சொல்லிட்டாங்க தம்பி அதான் ஊருக்கே போய் பழைய வேலையை பார்க்கலான்னு கிளம்பிட்டாங்க ஏன்னா அவர் சொல்லி முடித்தவுடன் ஆத்திரமும் பரிதாபமும் ஐயா அவனுங்களை விடுங்க ஒரு நிமிஷம் இருங்க பஸ் காசு தரேன் பஸ்ஸில் போங்க என்று பணத்தை எடுத்தேன் அடை விடுங்க தம்பி இதே வேகத்தில் போனால் நைட்டு பன்னெண்டு மணிக்கு முன்னாடி ஊருக்கு போயிடுவேன் ஒரு நாள் பேரனுக்கு உடம்பு சரியில்லைன்னு வேண்டிக்கிட்டு திருப்பதிக்கு பத்து மணி நேரத்தில் போயிருக்கேன் இதெல்லாம் சாதாரணமுங்க என்ன நாலு புறா நின்று உழைச்ச காசை ஏமாத்திட்டானுங்க அதாங்க தாங்க முடியலை ஏன்னா மறுபடியும் நடையை தொடர விடியாப்பிடியா இழுத்து பிடித்து கையில் இருந்த இருநூறு அவர் கையில் திணித்தேன் ஒரு நிமிடம் என்னை உற்று பார்த்தவர் நான் எதிர்பாராத நொடியில் சடாரென காலில் விழ எத்தனித்தார் அட என்னங்கையா இது என அதிர்ந்து போய் அரையடி அடி நகர்ந்து அவரை தோலை பிடித்து தூக்க கண்களில் கண்ணீருடன் கை கூப்பினார் ஐயா இதுக்கு ஏங்க அழுவுறீங்க போகும்போது சாப்பிட்டு போங்க என்றேன் கண்ணை துடைத்து கொண்டு சில அடி நகர்ந்தவர் திரும்பி வந்து பணம் தந்ததுக்கு அழுவில்லை தம்பி காலையில் ஒருத்தர்கிட்ட சார் வேலையில் இருந்து விரட்டிட்டாங்க சார்னு கேட்டேன் அவர் உடனே அதுக்கு சில்லறை இல்லப்பான்னு சொல்லிட்டாரு அப்போ புரிஞ்சது இந்த ஊரில் உதவின்னு கேட்டால் பிச்சைக்காரன்னு நினச்சிக்கிறாங்கன்னு ஆனால் கேட்காமலேயே பிடிச்சி நிறுத்தி காசு தந்திங்கள்ல அதான் என்னால் அடக்க முடியல அழுதுட்டேன் அது சரிங்க நீங்கள் எந்த ஊர் தம்பி அவர் கேட்ட உடனே பழக்க தோஷத்தில் கோயம்புத்தூருங்க என நான் சொல்ல எத்தனை தவன் ஒரு நொடி யோசனைக்கு பிறகு அவர் கையை பிடித்து தீர்க்கமாக சொன்னேன் நானும் சென்னை தாங்க என்று இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே இந்த வீடியோ நான் கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள் வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ அளவுக்கு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் அப்படி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறாமல் பெல்ஸ் மலையே கிளிக் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்